ஜெர்மனி. இன்றைய நிகழ்ச்சிகள் வரிசையில் அடுத்து வானொலிக்கு வருது நலம் தரும் நாலடியார் 400 பொருட்பால் நட்பிற் பிழை பொறுத்தல். இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து தமிழருவியின் செந்தமிழ் தேனி என் ஜலநாதன் ஐயா அவர்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் 400 எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விட்டு கொடுத்தலும் அனுசரித்தலும் நட்பு உறவு இன்ன பிறவும் இருபுறமும் இருந்தால் சுமூகமாகவும் நீடித்தும் இருக்கும். பிழை பொறுத்து நட்பும் நட்பாய் இருக்கும். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் 23 நட்பிற் பிழை பொறுத்தல் பாடல் 226 முதல் 230 வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் 23 நட்பிற் பிழை பொறுத்தல் பாடல் 226. இன்னா செய்யினும் விடுதற்கு அரியாரை துண்ணாத் துரத்தல் தகுவதோ துன்னருஞ் சீர் விண்குத்து நீள்வரை வெற்ப களைபவோ கண் குத்திற்று என்றுதும் என்று தம் கை. அடைதற்குரிய வானளவு உயர்ந்த மலைகளை உடைய நாட்டுக்கு அரசனே, கண்ணை குத்திவிட்டது என்பதற்காக யாராவது தன் கைகளில் உள்ள விரல்களை வெட்டி எறிவார்களா? அதுபோல துன்பங்களை செய்தாலும் அரிய நண்பர்களை விலக்கி விடுதல் தகுதியாகுமோ? ஆகாது. பாடல் 227. இலங்கு நீர் தன் சேர்ப்ப இன்னா செய்யினும் கலந்து பழி காணார் சான்றோர் கலந்தபின் தீமை எடுத்துரைக்கும் திண்ணறி வில்லாதவர் தாமும் அவரின் கடை. விளங்கும் நீர்மிக்க குளிர்ந்த கடற்கரை உடைய நாட்டின் அரசனே, நண்பர் தீயவற்றை செய்தாலும் சான்றோர் அவர் செய்த பிழையை மனத்தில் கொள்ளார். நட்பு செய்த பின் அவர் குற்றத்தை எடுத்துரைக்கும் திடமான அறிவில்லாதவர் தீமை செய்யும் நண்பரை விட தாழ்ந்தவர் ஆவார். பாடல் 228. ஏதிலார் செய்தது இறப்பவே தீதெனினும் நோதக்கது என்னுண்டாம் நோக்குங்கால் காதல் கழுமியார் செய்த கரங்கருவி நாட விழுமிதாம் நெஞ்சத்துள் நின்று. ஒலிக்கும் மலை அருவிகளை உடைய நாட்டுக்கு அரசனே, அயலார் செய்த தீங்கு மிகவும் கொடியதானாலும் இஃது ஊழலால் நேர்ந்தது என்று நோக்குங்கால் அதில் வருந்துவதற்கு என்ன இருக்கிறது? அங்ஙனமிருக்க அன்பு மிகுந்தவர் உரிமையால் செய்த தீமை நெஞ்சில் நின்று சிறந்ததாகிவிடும். பாடல் 229. தமரென்று தாம் கொள்ளப்பட்டவர் தம்மை தமரன்மை தாமறிந்தார் ஆயின் அவரை தமரினும் நன்கு மதித்து தமரன்மை தம்முள் அடக்கிக் கொளல். தம் நண்பர் என்று தம்மால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் நம்மை தம் நண்பராவதற்குரிய தன்மையில்லாதவர் என்று பிறகு உணர்ந்தார்களாயின் அப்போதும் அவர்களை தம் நண்பர்களை விட மேலாக கருதி நண்பராவதற்குரிய பண்பு இல்லாத அவரது தன்மையை தம் மனத்திற்குள்ளேயே அடக்கிக் கொள்ள வேண்டும். பாடல் 230. குற்றமும் ஏனை குணமும் ஒருவனை நட்பின் நாடி திரிவனேல் நட்டான் மறையாகவா விட்டவன் செல்வழி செல்க அரைகடல் சூழ் வையம் நக. ஒருவனை மனம் விரும்பி நண்பனாக ஏற்ற பிறகு அவனது குற்றத்தையும் ஆராய்ந்து திரிவானாகில் ஒளிகடல் சூழ் உலகத்தார் என்னை பார்த்து இகழ்ந்து சிரிக்குமாறு நான் நண்பனின் குற்றத்தை மறைக்காது வெளிப்படையாக தூற்றுபவன் செல்லும் நரகத்தை சென்று அடைவேனாக. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.